அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் கதை வந்து சிவவாக்கிய சித்தர். இந்த சித்தர் வந்து வைணவத்திலையும் இவரை சித்தரை வழிபடுறாங்க, சைவத்திலையும் இவரை சித்தராக வழிபடுறாங்க. காரணம் அப்படின்னா இவரோட பிறப்பு கதை. முற்காலத்தில் வந்து பிருகு முனிவர் எல்லாருக்கும் தெரியும். பிருகு முனிவர் ரொம்ப வரலாற்று, அதாவது புராண கதையில் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து திருமழிசை அப்படின்ற ஊரில் கடுந்தவம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ தேவலோகத்திலேருந்து தேவேந்திரன் அவர் பார்த்துட்டு இவரோட தவத்தை எப்படியாவது ஒரு கையில் தவத்தை கலைச்சி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான அனைவருக்குமே தெரிந்த ஒரு யுக்தியான மாதுவை வச்சு, அதாவது அப்சரசுன்னு சொல்லக்கூடிய தேவலோக பெண்ணை வந்து அனுப்பி அவரோட தவத்தை வந்து கலைச்சு காதல் வயப்பட்டு அந்த பெண்ணுக்கும் முனிவருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் அந்த சிவவாக்கியர். இவர் பிறந்ததுலேருந்து சிவநாமம் மட்டுமே காதில் கேட்டே வளர்றாரு. சில காலம் வரும்போது இந்த தாயார், இந்த அப்சரசுன்றவங்க மறுபடியும் தேவலோகத்துக்கே போயிடுறாங்க குழந்தைய விட்டுட்டு. இவர் வந்து இவரோட ஆசிரமத்தில் மறுபடியும் கடுந்தவத்துக்கு போயிடுறாரு. குழந்தை வந்து உங்கள் ஆசிரமத்திலேயே ரொம்ப, அதாவது தாய் தந்தை இல்லாமல் எந்த ஆதரவுன்ட்டு இருக்குது. அந்த வழியாக வந்து ஆசிரமத்து பக்கம் வந்து ஒரு வேடுவர் வந்து ரொம்ப நாளாக அவர் குழந்தை கிடையாது. அவர் வந்து இந்த குழந்தைய தூக்கிட்டு தன் மனைவிட்ட போய் கொடுக்குறாரு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே அந்த புத்திர பாக்கியம் பல ஆண்டுகளாக இல்லை. இருந்தாலும் அந்த குழந்தைய பார்த்ததுமே அந்த தாய் வந்து அந்த மார்போடு அணைச்சி உச்சி மோந்து முத்தம் கொடுத்து அப்படி அந்த குழந்தைய பார்த்து பரவசம் அடையும் போதே அந்த, அதாவது தாய்மை அடையாத ஒரு பெண்ணுக்கு வந்து பால் சுரப்பு அப்படின்றது இருக்காது. இருந்தாலும் இந்த குழந்தைக்கு வந்து உணவளிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இயற்கையாக, அதாவது தெய்வ நிர்பந்தத்தால் அந்த தாய்க்கு வந்து பால் சுரப்பு அதிகமாகி பால் கொடுத்ததா சொல்லுவாங்க. அந்த பாலை கூட அந்த சிவவாக்கியர் வந்து சரிவர குடிக்கல. அதை அதாவது வெறுத்தார். அந்த பாலை குடிக்கிறதை விட்டுட்டு அப்புறம் உணவு கொடுக்குறதே சாப்பிட்ருக்காரு. இவர் தான் பிற்காலத்தில் வந்து நம்ம திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு வர்றாங்க. இவர் வந்து இவர் பாடல் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இவர் வந்து சைவத்தில், அதாவது தாய் தந்தையர் வந்து சைவமாக, அதாவது பிறக்கும்போது சிவனை வழிபட்டு வந்திருக்காங்க. தந்தை தாய் அந்த வழியில், வளர்ப்பு தாய் வளர்ப்பு தந்தை வந்து வைணவத்தில் இருக்காங்க. இருந்தாலும் இவர் வந்து சிறு வயதிலிருந்தே இந்த சித்தர் இந்த கலைகளில் வந்து ரொம்ப புலமை பெற்றவர் இருக்கார். அப்போ வந்து எது வந்து கதையாக சொல்கிறது, எது வந்து உண்மையான விஷயம் அப்படின்றத இளமை பருவத்திலேருந்தே வந்து அவர் கற்று வர்றதுனால இவர் பாடல் அனைவருக்குமே வந்து, உதாரணத்துக்கு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்திகர் வந்து அதிக பேர் வந்து இவர் பாடலை வந்து உதாரணத்துக்கு பாடி காட்டுவாங்க. இவர் பாடியிருக்க பாடல் வந்து சிவவாக்கியம் ஆயிரம் அப்படின்ட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஞான பாடலாக மட்டும்தான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. இந்த ஞான பாடல் வந்து 1000 பாட்டை உடையதாக இருந்தாலும் அதில் 800 பாட்டு வந்து இது மாதிரி அதாவது அறிவை வளர்க்குற மாதிரி தத்துவத்தை சொல்கிறதா இருக்குது. அதுக்கான அதன் பிறகு வரக்கூடிய 200 பாடல், அந்த பாடல் வந்து மருத்துவம் வந்து அதிகமாக இருக்குது. அதில் வந்து சிவவாக்கியர் குளிகைன்னு சொல்லி நம்ம ஒரு பாகமே போட்டிருப்போம். அதில் சஞ்சீதம், லவங்கம், லிங்கம், சாலிச பத்திரி, கொல்லவித்த நீரிலே 2 சாமி மறைப்பெரியில் அப்படின்னு வரும். அதில் அனுபானம் மட்டும் மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு குளிகையை வச்சே வந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட நோய்க்கு அனுபானத்தில் கொடுக்கலாம். அந்த குளிகையை வந்து டப்பாவை திறந்தாலே போதும், அந்த அறையில் இருக்க எல்லா இடத்துக்கும் இருக்க எல்லாருக்கும் வாசனை வரும். என்ன ஏதோ ஒரு வாசனை வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ நறுமணம் மிக்க அந்த மாத்திரை. அது உங்களால் படிக்க நேர்ந்தால் அந்த இதை படித்து பாருங்கள். 800 பாட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெறும் மருத்துவமாக வரும். அதில் ஒரு ஒன்று குறிப்பிட்டிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு சேர்மான வேதைன்னு ஒன்று குறிப்பிட்டிருப்பார். அதில் அந்த சேர்மான வேதை பாட்டு என்னன்னா, நல்ல வெள்ளி 4 மா, நலம் செம்பு நயம் செம்பு, நல்ல வெள்ளி 6 மா, நயம் செம்பு 4 மா, கொள்ளு நாகம் 3 மா, குலாவு செம்பொன் தங்கம் வந்து 2 மா, வில்லி நோசை வெங்காரம் 1 மா, கூட்டி உருக்க வேதையாம் அப்படின்னு இருக்கும். இந்த பாடல் தான் அதில் இருக்கும். இந்த அளவுக்கு அந்த இந்த மான்றது வந்து ஒரு அளவு. இந்த அளவில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி அந்த கட்டின வெங்காரத்தை கொடுத்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து வாத புண்ணா மாறிடும்னு அந்த பாடல் இருக்குது. அந்த பாடல் படிக்க நேர்ந்தால் படித்து பாருங்கள். இவரோட தத்துவ பாடலில் முக்கியமானது என்ன அப்படின்னா, எச்சில் அப்படின்றோம். எச்சில் எச்சில்னு சொல்லி நம்ம வந்து குழந்தைக்கு குழந்தைகளுக்கு படைக்கும்போது, அதாவது சாமிக்கு படைக்கும்போது குழந்தைகள் என்ன செய்வாங்கன்னா, சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த இதை வந்து எடுக்கணும், அதுக்கு முன்னாடி எடுத்து எச்சில் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. அப்படி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து எச்சில் எச்சில்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து அந்த சாமிக்கு சொல்கிற மந்திரம் வந்து வாய் திறந்து தான் சொல்கிறீங்க. அந்த வாயிலேருந்து உச்சரிக்கும் போது உங்கள் எச்சி பட்டு தானே அந்த மந்திரம் வெளியே வருது, அப்புறம் எப்படி அது வந்து தீட்டுப்படாமல் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு அந்த இது சொல்லுவார். அதனால தான் வந்து சிலர் மந்திரம் சொல்லும்போது மனசுக்குள்ளேயே சொல்லணும், வாயில் எடுத்து சொன்னோம்னா அந்த மந்திரத்தில் வந்து நம்ம எச்சி பட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து வாயை திறக்காம மந்திரம் சொன்னால் அந்த பண்டிதர் அந்த சொல்கிறவருக்கு யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க எல்லாருக்கும் பப்ளிக்காக தெரியறக்காண்டி வேதம் உணர்ந்தவர், வேதம் படித்தவர்ன்றக்காண்டி அவர் சத்தமாக சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு அறிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, குளத்துல போய் குளித்தோம்னா இந்த தீர்த்தத்தில் குளித்தா பாவம் தீரும், அந்த தீர்த்தத்தில் குளித்தா பாவம் தீரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. அந்த குளத்துல வந்து ரொம்ப நாளாக அந்த தவக்கால் வந்து முங்கி முங்கி குளிச்சுட்டு தான் இருக்குது, அந்த தவக்கலையே மோட்சமடைய காணோம், அப்புறம் எப்படி நீங்கள் போய் அந்த குளித்தா மட்டும் நீங்கள் எப்படி மோட்சத்துக்கு போவீங்க, இல்லை உங்கள் பாவம் மட்டும் எப்படி தீரும், அதனால் அப்படி ஒரு தீர்த்தம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி தத்துவமாக நிறைய அது வரும். இது எல்லாமே இந்த நாத்திகர்கள் தான் அதிகமாக இந்த பாடல் பயன்படுத்துவாங்க. இவர் வந்து போகர் 7000 சித்தர் வரலாறை பற்றி சொல்லிட்டு வருவார். போகர் வந்து காலாங்கிநாதர்கிட்ட கேட்டு அவர் சொன்னதை தான் சொல்லுவார். அப்போ வந்து இவர் முதல் ஆரம்பிக்கும்போது சிவவாக்கியர் தான் ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் தான் யூகிமுனி வருவார். இந்த சிவவாக்கியர் வந்து ஒரு தடவை தவத்துக்கு போயிட்டார் அப்படின்னா ஒரு 2 முகம் 3 யுகம் கழிச்சு தான் கண்ணை திறப்பாராம். அப்போ தவம் அப்படின்றது வந்து உணவின்றி தாகமின்றி இருக்கிற மாதிரி ஒரு கலை. நம்ம இப்போ நம்ம பார்க்குற அனைத்து பெரிய சாமியார்கள் அல்லது மகான் என்று சொல்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா, அவங்க அடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம, அதாவது அவங்க சீடர்கள் இல்லாட்டி அவங்க வழித்தோன்றல்கள் வந்து அவரை கையை காலை மடக்கி ஒரு குடுக்கில் உட்கார வச்சு எவ்வளோ விபூதி போட முடியுமோ விபூதியை போட்டு சில வில்வத்தலைகள்லாம் போட்டு மூடி வச்சு பிரதிஷ்டை பண்ணி அவர் ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முறைப்படி கல்பத்துக்கு உண்டான உதகத்தையோ அல்லது அவங்க சொல்லக்கூடிய அண்ட நீரோ ஏதோ ஒன்று செய்து சாப்பிட்டு அதன் மூலியமாக ஆயுளை நீடித்து சமாதிக்கு போய் உட்காந்து 3 யுகம், ஒரு யுகம்னா உங்களுக்கே தெரியும் எத்தனை ஆயிரம் வருஷம்னு. அதுமாதிரி 3 யுகம் கழிச்சுலாம் கண் திறந்து பார்த்தவங்களாம் இருக்காங்க. அதுக்கு காகபுசுண்டர் வந்து கல்லால மதத்திலே இருந்து இத்தனை யுகத்தை பார்த்ததா சொல்லுவாங்க. அதுமாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தருமே அவங்க சமாதிக்கு போயிட்டு மறுபடியும் அந்த சமாதியிலேருந்து மறுபடியும் விழிக்கிறாங்க. அப்படி தான் வந்திருக்காங்க. இப்போ வந்து போகர் வந்து காலாங்கிநாதர் சொன்னதாக சொல்லி இவரோட சிவவாக்கியரோட அந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இந்த கதை வந்து வருது அதில். ஆனால் வந்து அவர் எவ்வளோ மகிமை மட்டும்னு பாருங்கள். சித்தர்கள் வந்து கமண்டல நீர்னு சொல்லக்கூடிய அந்த நீரை வந்து குரு முகாந்திரமாக அரைஞ்சு அந்த நீரை சாப்பிட்டு அவங்க வந்து நீண்ட நாள் வாழ்ந்தாங்க. அதே மாதிரி மூளையை முழுமையாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ மனுஷன் நம்ம 10% கூட நம்ம மூளையை பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஞானியாகப்பட்டவங்க சித்தரானவங்க வந்து அவங்க மூளை அதாவது 100% ஆற்றலாம் பயன்படுத்துகிறவங்கன்னு அர்த்தம். அதில் வந்து இப்போ போகர் 7000த்தில் உள்ள ஒரு சித்தரில் இதை சொல்லியிருக்கேன். அவர் அப்புறம் ஜீவசமாதி அடைஞ்சதாக சொல்லியிருப்பார். மறுபடியும் தோன்றுவார், 3 யுகம் கழித்து தோன்றுனதை சொல்லியிருப்பாங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் யூகமுனியை பற்றி சொல்கிறேன். சிவவாக்கியர் பாடல் இந்த 1000 பாடலுக்கு மேலே ஏதாவது நீங்கள் நம்ம வாசகர் யாராவது படிச்சிருந்தீங்க கேட்டிருந்தீங்கன்னா அதை கமெண்டில் போடுங்க. நானும் படிக்கிறேன், நம்ம சேனலில் பார்க்குற மற்றவங்களும் படிக்கட்டும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.